நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம் சார். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல லக்னத்திலிருந்து 5ஆம் இடம், லக்னத்திலிருந்து 9ஆம் இடம் இது பாதிக்கப்பட்டிருக்கும் சார். இது பாதிக்கப்பட்டிருந்தா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பித்ரு தோஷத்தை கொடுக்கும் சார். பித்ரு தோஷம்னாக்கா நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் எல்லாவற்றிலும் தோல்வியை காணக்கூடிய, தோல்வி அடையக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வந்து சிரமத்தை கொடுக்கும் சார். அதுவும் இல்லாமல் பித்ரு தோஷம் இருந்தால் ஒரு மனிதனை கெடுக்கும். அதாவது சில கெட்ட பழக்கங்களுக்கு சில அடிமையாக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் சார். அதனால இந்த பித்ரு தோஷத்தெல்லாம் எப்படி நிவர்த்தி செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் குலதெய்வ அருள் வந்து கிடைக்கிறதுல தாமதமாகும் சார். இந்த குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும், பித்ரு தோஷம் விலக வேண்டும் என்றால் இந்த வருகின்ற ஆடி அமாவாசை இருக்கு இல்லையா, அந்த ஆடி அமாவாசை அன்று நீங்கள் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும் சார். அதாவது வருடத்தில் 3 அமாவாசை வரும் சார், முக்கியமான அமாவாசைகள் எல்லாமே. உத்தராயண காலத்தில் வருகின்ற அமாவாசை தை மாதத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை, தட்சிணாயனம் என்று சொல்லக்கூடிய ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை தான் சிறப்பான அமாவாசை. இந்த 2 மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இதற்கடுத்து மகாலய அமாவாசைன்ட்டு புரட்டாசி மாதத்தில் ஒன்று வரும். அது மிகப்பெரிய, அந்த சமயத்தில் வந்து கூட்டம் கூட்டமாக வருவாங்கன்னு அர்த்தம். மகானா பெருசு, கூட்டம் கூட்டமாக வந்து இறங்குவாங்க. ஆனால் இப்பொழுது நாம பேச போவது எது பத்தி கேட்டீங்கன்னாக்கா ஆடி அமாவாசை பற்றி தான் நம்ம இப்ப பேச போறோம். இந்த ஆடி அமாவாசை இந்த ஆகஸ்ட் மாதம் 3/8/2024 அன்று மாலை 3:50 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது சார். 3:50 நிமிடத்திற்கு ஸ்டார்ட் ஆகுது. மறுநாள் 4/8/2024 மாலை 4:42 முடிவடைகிறது இந்த அமாவாசை திதி. அதனால இந்த அமாவாசை திதியை நீங்கள் எப்படி கொண்டாட வேண்டும் என்றால், எப்படி வழிபாட வேண்டும் என்றால், இந்த அமாவாசை வழிபாடு கண்டிப்பாக பித்ரு தோஷம் உள்ளவர்களும், குடும்பத்தில் தாய் தந்தையரை இழந்தவர்கள், முன்னோர்களுக்காக செய்யப்பட வேண்டிய ஒரு வழிபாடு சார். இந்த வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் என்றால், இந்த ஆடி அமாவாசை அன்று இதை தவறவே விடக்கூடாது சார். நீங்க எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, தயவு செய்து இந்த ஆடி அமாவாசையை கரெக்டா பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பித்திருக்களுக்காக செய்ய வேண்டிய ஒரே கடமை இந்த ஆடி அமாவாசை அன்றைக்கு தான். இந்த ஆடி அமாவாசை அன்றைக்கு கண்டிப்பாக நீங்கள் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நீங்கள் தயவு செய்து இந்த பித்திருக்களுக்கும் உங்களுடைய முன்னோர்களுக்கும் கண்டிப்பாக வழிபாடு செய்யப்பட வேண்டும். இந்த வழிபாடு செய்தீர்களே என்றால் உங்களுக்கு குலதெய்வ அருள் பூரணமா பரிபூரணமா கிடைக்கும் சார்.
அது மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தோல்விகள் எல்லாம் வெற்றி படிக்கட்டுகளாக மாறும் என்பது எழுதப்பட்ட ரூல். எனவே தான் நான் அடிக்கடி சொல்றது, அமாவாசை மட்டும் இந்த ஆடி அமாவாசை தவற விடவே கூடாது. நீங்க இந்த ஆடி அமாவாசை எப்படி வழிபாடு பண்ண வேண்டும் என்பதை நான் சொல்கிறேன், கேளுங்க. நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, காலையில 4/8/2024 அன்று காலையில், விடியற் காலையில 4:30 மணிலிருந்து 5:30 மணிக்குள்ளவோ இல்ல 6 மணிக்குள்ளவோ எழுந்துருங்க. எழுந்து விட்டு முதலில் நீராடி விடுங்கள். நீராடி விட்டு நேரா மொட்டை மாடிக்கு போயிடுங்க. மொட்டை மாடிக்கு போயிட்டு ஒரு பெரிய தட்டு ஒன்று, ஒரு சொம்புல தண்ணி, ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு வந்து கருப்பு எள்ளு, ஒரு 4-5 பச்சரிசி, ஒரு சின்ன தர்ப புல், இது மட்டும் எடுத்துட்டு நேரா மேலே போறீங்க. மேலே போன உடனே மாடியில சூரிய பகவான் வந்திருப்பார் இல்லையா, சூரிய பகவானை நீங்க நமஸ்காரம் பண்ணணும். சூரிய பகவான் தான் சார் வந்து பித்ருக்கள். பித்ருக்களுக்கும் முன்னோர்களுக்கும் அந்த சூரிய பகவான் மூலமாகவே, அந்த சூரிய ஒளி மூலமாகவே தான் நாம இப்போ எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறோம் இல்லையா, இது வந்து உணவாக அவர்களுக்கு போய் சேருன்றது ஒரு ஐதீகம். அப்ப மேல மொட்டை மாடியில போயிட்டு நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய தட்டு வச்சு அதுக்கு முன்னாடி வந்து நீங்க அந்த கருப்பு எள்ளு, கொஞ்சம் ஒரு 4-5 பச்சை அரிசி பிளஸ் ஒரு தர்ப புல், இதை வச்சுட்டு சம்மணம் போட்டு உட்காந்து கொண்டு நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இடது கை மேல வலது கை வச்சு வலது தொடை மேல வச்சு அந்த சூரிய பகவானை வேண்டிக்கணும். சூரிய பகவானே, உங்களை சாட்சியா வச்சு என்னுடைய குல தெய்வத்தை துணை கொண்டு இந்த எள்ளும் தண்ணீரும் என்னுடைய முன்னோர்களுக்காக, என்னுடைய தாய் தந்தை மற்றும் என்னுடைய முன்னோர்கள் அனைவருக்கும் இந்த எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறேன். இதை மனப்பூர்வமாக அவர்களிடம் எடுத்து போயிட்டு சேர்த்து விட்டு மனப்பூர்வமாக என்னுடைய முன்னோர்கள் எனக்கும் என்னை சார்ந்தவர்களுக்கும் அருளாசி வழங்க வேண்டும் என்று நீங்கள் மனப்பூர்வமாக வேண்டிக் கொள்ளும். அது மட்டுமல்லாமல் நான் ஏதேனும் இதில் தவறு செய்திருந்தாலும் அதை மன்னித்து எனக்கு அருளாசி வழங்க வேண்டும். நான் எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய வெற்றியும் அதனால் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியும் எனக்கு ஏற்பட வேண்டும் என்று மனப்பூர்வமாக உள்ளம் உருகி அதை வேண்டிக் கொண்டு அந்த எள்ளும் தண்ணீரும் கட்டவரல் பக்கமா போய் விழுற மாதிரி இப்படி சாய்ச்சி தண்ணி விட்டு அந்த கீழே தட்டு வச்சிருக்கீங்களா, தட்டுல விழுற மாதிரி போடுங்க, கீழெல்லாம் விழக்கூடாது. தட்டுல விழுற மாதிரி அந்த தண்ணியை ஒரு பக்கம் சாய்ச்சி அந்த எள்ளு பச்சரிசி தர்பப்புல் எல்லாமே கட்டவிரல் பக்கமா போய் விழுற மாதிரி சாய்ச்சி இந்த வேண்டுதலை வைங்க. உங்க முன்னோர்கள் நிச்சயம் உங்களுக்கு வந்து அருள் செய்வார்கள் சார், அருள் புரிவார்கள், கண்டிப்பாக அருள் புரிவார்கள். ஏனென்றால் இது வந்து பித்துக்களுக்காகவும் முன்னோர்களுக்காகவும் செய்ய வேண்டிய ஒரே ஒரு பரிகாரம் இதுதான் சார், வேற எதுவுமே இல்லை. உங்களுடைய பித்ரு தோஷம் உங்க ஜாதக கட்டத்தில் இருந்தாலும், உங்களுடைய 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தாலும், உங்களுடைய முன்னோர்கள் சாபம் இருந்தாலும், பித்ருக்கள் சாபம் இருந்தாலும் எல்லாமே டெமாலிஷ் ஆயிட்டு உங்களுக்கு பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நிச்சயம் கிடைக்கும் சார். ஏனென்றால் இந்த ஆடி அமாவாசை தை அமாவாசை அன்று மட்டும்தான் முன்னோர்கள் வந்து நேரடியாக வந்து பெற்றுக்கொள்கிறார்கள். நாம இறைக்கும் இந்த எள்ளும் தண்ணீரையும் நேரடியாக பெற்றுக்கொள்கிறார்கள் என்று ஐதீகம் சொல்லுது. அதனால் நேயர்களே, நீங்கள் இதை கண்டிப்பாக செய்துவிட வேண்டும். ஏனென்றால் உங்கள் தந்தையாரோ உங்களுடைய முன்னோர்களோ உங்களையோ எப்படியெல்லாம் வளர்த்திருப்பார்கள் என்று உங்களுக்கு தெரியும். உங்கள் தாய் தந்தை எப்படி வளர்த்திருப்பார்கள், உங்களுக்கு வந்து ஒரு ஈ எறும்பு கடிக்காமல் அற்புதமாக உங்களை படிக்க வைத்திருப்பார்கள். சில விஷயங்களிலெல்லாம் அவர்கள் சகிப்புத்தன்மையுடன் உங்களை வளர்த்திருப்பார்கள். எனவே நேயர்களே, இந்த உங்களுக்கும் உங்களுடைய தாய் தந்தைக்கும் முன்னோர்களுக்கும் பாட்டன் பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் இவர்களுக்கும் ஏதேனும் உங்களுக்கு ஏதேனும் மனத்தாங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் ஓரங்கட்டி விட்டு இந்த முன்னோர்களுக்கான தர்ப்பணத்தை கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும். இது உங்களுடைய கடமை. இதை செய்தீர்கள் என்றால் மிகப்பெரிய விமோச்சனம், உங்களுடைய வாழ்க்கையே வந்து தலைகீழ புரட்டி போட்டு மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்கும் சார். செல்வம், செல்வாக்கு, புகழ், கீர்த்தி எல்லாமே உங்களை வந்து சேரும் என்பது ஐதீகம். எனவே இந்த முன்னோர்களை தயவு செய்து வழிபடுங்கள். எனவே நேயர்களே, இந்த ஆடி அமாவாசை நான் சொல்லும் இந்த விதிப்படி, அது மட்டுமல்லாமல் மதியம் 12:01 மணிக்கு உங்களுக்கு யமகண்டம். அந்த யமகண்டத்திற்கு அடுத்து 1:30 மணிக்கு மேல 12:01 யமகண்டம். அந்த 12:01 மணிக்கு மேல நீங்க படையிலிட்டு அந்த சாதத்தை கொஞ்சம் எடுத்து காக்காய்க்கு வைங்க. காக்காய் சாப்பிட்ட பிறகு ஒரு 2 பேருக்கு ஏதாவது உணவு தானத்தை கொடுத்த பிறகு நீங்கள் சாப்பாட்டில் சாப்பிட்டீர்கள் என்றால் அதன் பிறகு உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் நிச்சயம் உண்டு சார். எனவே நேயர்களே, இந்த ஆடி அமாவாசையை தவற விடாதீர்கள், பயன்படுத்திக் கொள்ளு. வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தையும் பணபலத்தையும் செல்வம் செல்வாக்கையும் அடைவீர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்போதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.